வணக்கம். Puthuyugam நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று தமிழ் கவிதையின் மீது நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு, அது ஒரு நூலாக வெளிவந்திருக்கிறது. அது எழுதியிருக்கக்கூடியவர்கள் சமூக அக்கறை கொண்ட ஒரு நல்ல ஒரு பெண்மணி. அவர்கள் இலக்கிய அறிவு படைத்தவர்கள், சமூக அறிவு படைத்தவர்கள், சமூகத்தின் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர்கள் என்கிற காரணத்தினால அவர்களுடைய நூலை நாம் எடுத்திருக்கிறோம். இது ஒரு ஆய்வு நூல். இதனை காவியா பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. இப்போது அந்த புத்தகம் என்ன அப்படின்னு பார்ப்போம். maanudam paadum kavidhaigal. maanudam paadum kavidhaigal. இதை எழுதியிருக்கக்கூடிய முனைவர் மூசா பூங்குழலி அவர்கள். இதனுடைய நூலாசிரியர் மூசா பூங்குழலி அவர்கள். இவர்கள் maanudam paadum kavidhaigal என்ற நூலை எழுதியிருக்கிறாங்க. இதை ஏற்கனவே சொன்ன மாதிரி காவியா பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. இதன் விலை இருநூற்றி எழுபது ரூபாய். இது இரண்டாயிரத்தி பதினெட்டிலேயே வெளிவந்தது முதல் பதிப்பாக. அதன் பிறகு அடுத்தடுத்த பதிப்புகளை கண்டிருக்கும்னு எதிர்பார்க்குறோம். இது வந்து நம்ம முதல் பதிப்பு கையில் வச்சுருக்கோம். இப்போது முனைவர் பூங்குழலி அவர்களை பற்றி. இவர்கள் அநேகமாக தமிழக மக்கள் அனைவரும் நன்கு அறிந்த ஒருவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். காரணம், இவர்கள் தொலைக்காட்சியிலே இவர்கள் பணிபுரிகிறார்கள். மிகவும் பிரசித்தி பெற்ற மிகவும் பிரபலமான ஒரு முன்னணி செய்தி நிறுவனத்தில் இவர்கள் பணியாற்றுகிறார்கள். அதனால் இவர்களை பல பேர் அறிந்திருக்கலாம். ஆனால் ஒரு முனைவராக, ஒரு ஆய்வாளராக, ஒரு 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 படைப்பாளியாக அநேகமாக அனைவரும் அறிந்திருக்க மாட்டார்கள் காரணத்தினால இந்த நூல் எடுத்திருக்கோம். இந்த நூல் என்ன, எதை பற்றி பேசுகிறது அப்படின்னு பார்ப்போம். maanudam paadum kavidhaigal பற்றி பேசுகிறது. இப்போது இவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினேழுல ஒரு எரிமலை பூக்கள் அப்படின்னு ஒரு நூல் எழுதிட்டு இருக்காங்க. அது வந்து பெண்ணிய ஆய்வு நூலாக பெரிதும் பேசப்பட்டது அப்படின்னு பார்க்குறாங்க. அதையும் நம்ம முயற்சி செய்தோம், அது நம்ம கை கிடைக்கல. முடிஞ்ச இன்னொரு முறை அதை பார்ப்போம். எரிமலை பூக்கள்ங்கிறது ஒரு பெண்ணிய ஆய்வு நூலாக பேசப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அதுக்கு பல விருதுகள் கூட கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது அம்மையாருடைய இரண்டாவது நூல். அதுதான் இங்கே பார்க்குறோம், maanudam paadum kavidhaigal. இந்த தலைப்பிலிருந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும் அது எதை பற்றியதாக இருக்கும் அப்படின்னு தெரியும். தமிழில் வெளிவந்த பல்வேறு கவிதைகள் வெளியாகிற மனிதாபிமான உணர்வுகளை, அதாவது மானுடத்தை வெளிப்படுத்துகிற ஒரு ஆய்வு நூல். திரு குரு சீனிவாசன் அவர்கள் எழுதியிருக்காங்க, ஒரு முன்னுரை எழுதியிருக்காங்க. ரொம்ப அன் நம்ம ரொம்ப அருமையான ஒரு அணிந்துரைன்னு போனது. அதில் எழுதியிருக்காங்க, மண் பயனுற வேண்டுமானால் மனதில் அன்பு என்னும் ஆற்று வெள்ளம் பெருக்கெடுக்க வேண்டும் என்பதை பாரதியார் கவிதை மூலம் ஆசிரியர் தெளிவுபடுத்துகிறார் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ஞாபகம் வச்சுப்போம், பாரதியார் கவிதை மூலம் ஆசிரியர் இதை தெளிவுபடுத்துகிறார். அதுதான் மிக முக்கியமானது. அப்படி தான் பார்க்கணும். வெறுமனே பாரதியார் கவிதைகள் மட்டுமே கொடுத்து விட்டு போகல. ஏன்னா பல இடங்களில் நமக்கே தெரியும், மகாகவி பாரதியை மேற்கோள் காட்டாமல் எந்த ஒரு இலக்கிய ஆய்வு நூலும் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை, இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்குற போது என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து பார்க்குறாங்க. நமக்கு ஏற்கனவே தெரிந்த பல ச செய்திகள்லாம் கொண்டு இருக்குது, பல வரிகள் கூட இருக்குது. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவுளார், அன்பே சிவமாவது ஆவரும் அறிகிறார் அப்படின்னு திருமூலரோட வாக்கியத்தை இதெல்லாம் அணிந்துரையிலேருந்து சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் அது பற்றிலாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மிக நிச்சயமாக வள்ளலாரோடது, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே விடுதோர் அறிந்தும் பசியார் அறிந்த வற்றாரை கண்டு உளம் பதைத்தேன் அப்படிங்கெல்லாம் எழுதுறாங்க. அதெல்லாம் இந்த இந்த அணிந்துரையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா? அதுக்கப்புறம் தனி ஒருவன் குணவில்லைன்னு ஜகத்தை அழைத்திருவோம் அப்படிங்கிற மகாகவி பாரதி கூடியது அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் எண்ணுரை, சரிங்களா? எண்ணுரையில் என்ன இருக்குது அப்படின்னா, மானுடம் வென்றதம்மா என்ற கம்பனின் திடமான குரல்தான் நவீன கவிதைகளில் மலர்ந்த மானுடத்தை தேட வைத்தது அப்படின்னா தொடங்குறாங்க. அது கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல வரிகளில் மிக முக்கியமான சில வரிகளில் அதுவும் ஒன்று, மானுடம் வென்றதம்மா அப்படிங்கிறது. அது அந்த பாருங்களேன், இரண்டு சொற்கள் தான், மானுடம் வென்றதம்மா. அது ஒருவருக்கு இந்த கவிதைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனித நேயத்தை தேடுகிற அளவுக்கு ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துகிறது அப்படி சொன்னால் அது எந்த அளவுக்கு ஒரு வலிமை படைத்ததாக இருக்குது பாருங்களேன். அதுதான் இப்போ இருக்கு. பரந்திருக்கும் தமிழ் கவிதை கடல், அதில் மூழ்கி நான் எடுத்து தந்திருப்பதே சிறிய சிமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏற்கனவே கம்பராமாயணத்தை கூட கம்பன் கூட அப்படி தான் தொடங்கியிருப்பாங்க. அது மாதிரி ரொம்ப அடக்கமாக எழுதியிருக்காங்க. ஆனால் அப்படி இல்லை, ரொம்ப ஆழமாக உள்ள போய் தான் அது எழுதியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தெள்ளத் தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்துரைப்பது கவிதை என்பதற்கொப்ப வாழ்வின் உண்மையை வடித்துரைக்கும் தமிழ் கவிதைகள் கால காலத்தை வென்று நிற்பது கண்கூடு அப்படின்னு சொல்கிறாங்க. பல தமிழ் கவிதைகள் அப்படி தான் காலத்தை நின்று வென்று நின்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் இடத்துல எழுதியிருக்காங்க. மரபு அணை தாண்டி நல்லா எழுதியிருக்காங்க. மரபு அணை தாண்டி புதுக்கவிதை, குறும்பா, சென்றியூ, லிமரிக் என பல படிவ மதகுகளில் பாய்ந்து வருகிறது கவிதை. அப்படி கவிதைங்கிற ஒரு ஆறு அப்படின்னு வச்சுக்கோமே, ஒரு நீர், ஆற்று நீர், அதோ பெருக்கெடுத்து ஓடுகிற நீர்னா இதெல்லாம் தாண்டி வருது. ஏதோ மரபுங்கிற அணை கட்டி வச்சுருக்காங்க இல்லையா, இப்போ அதெல்லாம் தாண்டி அப்புறம் புது கவிதையாச்சு, குறும்பாச்சு, சென்றியாச்சு, லிமரிக்குன்னு பல்வேறு வடிவங்களில் வந்து கொண்டிருக்கிறது. சொல் புதிது, சுவை புதிது, பொருள் புதிதாய் பொங்கி வரும் கவிதைகளில் மானுட நேயம் மலர்த்தியவை ஏராளம் ஏராளம். இது நமக்கே தெரியும். சொல் புதிது சுவை புதிது அப்படிங்கிறதெல்லாம் மகாகவி பாரதி பயன்படுத்திய சொற்களை அப்படியே போட்டு வேற ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு பொருளை தருகிற அளத்தில் எழுதியிருக்காங்க, சரிங்களா? இந்த ஆய்வு குறுக தரித்த குரல் போன்றது. இந்த ஆய்வுங்கிறது ரொம்ப பெருசாலாம் இல்லை, இந்த குறுக தரித்த குரல் போன்றது அப்படின்னா எந்த அளவுக்கு குறுகிய ஒரு வடிவம் கொண்ட திருக்குறள் எப்படி இருக்கிறதோ அது மாதிரி தான் இந்த ஆய்வு நூல் அப்படிங்கிறது. வெள்ளத்தின் பெருக்கை போல கவி பெருக்கு பெருகி வரும் இந்நாளில் அவற்றுள் மானுடத்தை நேசிக்கும் மந்திர கவிதைகளை சுட்டி விளக்கும் சுட்டி விளக்கே இந்நூல் அப்படின்னு போட்டிருக்காங்க. நிறைய வார்த்தை ஜாலம் அதெல்லாம். ஆனால் உள்ளே போகிற போது இந்த வார்த்தை ஜாலத்துக்கெல்லாம் பொருள் சேர்த்திருக்கிறார்கள். அது வந்து உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி உள்ளே இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ளே போயிடலாம். இப்போ பொருள் அடக்கம். இதில் மொத்தம் ஆறு இயல்களாக பிரிச்சிருக்காங்க. ஆறு பகுதிகள் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இயல். இயல் ஒன்றிலிருந்து ஆறு வரையில். இயல் ஒன்று மனிதம் ஓர் அறிமுகம். இயல் இரண்டு சங்க இலக்கியங்களில் மனிதம். எனக்கு மிகவும் பிடித்த பகுதின்னு இதை நான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, சங்க இலக்கியங்களில் மனிதம். மூன்றாவது பாரதியார் பாரதிதாசன் கவிதைகளில் மனிதம். மிக நிச்சயமாக அவங்க தானே, அவங்க இரண்டு பேர் தானே, இரு பெரும் தூண்கள். தமிழ் தமிழ் இலக்கியத்தை தற்கால தமிழ் இலக்கியமாக மாற்றியவர்கள், வடிவமைத்தவர்கள் அந்த இரு பெரும் மகான்கள் தான் பாரதியார், பாரதிதாசன். அவர்களுடைய கவிதைகள் தெரிக்கும் மனிதம் பற்றி எழுதியிருக்காங்க. அடுத்தது வானம்பாடி கவிஞர்களின் படைப்புகளில் மனிதம். வானம்பாடி கவிஞர்கள்னு ஒரு ஒரு இருந்தாங்க இல்லையா, ஒரு அணி, அதை பற்றி பின்னால் சொல்லுவோம். அந்த வானம்பாடி கவிஞர்களுடைய படைப்புகள் மனிதம். அப்புறம் பெண்ணிய கவிதைகளில் மனிதம். இது வந்து பெண்ணிய கவிதைகளை தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் எப்படிலாம் மனித உணர்வு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த தலைப்பை பார்த்தாலே நமக்கு புரியுது. அப்புறம் அதுக்கப்புறம் தற்கால கவிதைகளில் மனிதம். இதில் மிக முக்கியமான சொல்லணும் என்னென்னா, இந்த வானம்பாடி கவிஞர்களாகட்டும் பெண்ணிய கவிதைகளாகட்டும் அவர்களும் தற்கால கவிதைகளை தான் அடக்கம். இருந்தாலும் தனியாக பிரித்து நமக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதனால் பின்னால் கூடிய மூன்றுமே ஏறத்தாழ சமகாலத்தது அப்படின்னு சொல்லலாம். வானம்பாடி கவிஞர்களாக இருக்கட்டும் பெண்ணிய கவிதைகளாக இருக்கட்டும் இரண்டுமே தற்கால கவிதைகள் ஏறக்குறைய வரக்கூடியவர்கள் தான். நம்முடைய புரிதலுக்காக இந்த நூலாசிரியர்கள் தனித்தனியே மூன்று அத்தியாயங்களை தந்திருக்கிறார்கள். மனிதம் ஓர் அறிமுகம். சரி, எப்படி தொடங்குது அப்படி பார்ப்போம். நமக்கு எப்பயும் இந்த தொடக்கம் மிக முக்கியம். சரிங்களா? எந்த ஒரு நூலுக்குமே இது எப்படி தொடங்குறாங்க? மனிதம் உலகத்தில் இருப்பதால் தான் இன்னும் உலகம் எழிலாகவும் வளமாகவும் இருக்கிறது. மனிதன் தன் உடன்வாழ் மனிதன் மேல் காட்டும் அன்பையும் மனிதன் பிற உயிர்கள் வாழ் காட்டும் அன்பையும் மனிதம் எனும் சொல் குறிக்கும் எனலாம். அன்பின் வழியது உயிர்நிலை என்று வள்ளுவர் மிகச் சரியாக கணிக்கிறார். அப்படின்னா மனிதம் அப்படிங்கிறத ஏதோ ஒரு மனிதன் ஒரு சக மனிதன் மீது காட்டுகிற நேயம் அல்லது அன்பு மட்டுமே இல்லை, பிற உயிர்கள் மீது காட்டுகிற அன்புக்கும் மனிதம் என்று தான் பெயர் என்று தான் தொடங்குறாங்க. உண்மையிலே அதுதான் அந்த மனித நேயம் அப்படிங்கிறது. ஆத்ம நேயம் என்று சில பேர் சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், அதுதான் அந்த மனித நேயம். அப்படி தான் ஆரம்பிக்கிறாங்க. மானுட நேயம், மானுடம், மனிதம் என்று மனித நேயத்தை குறிப்பிடுவார்கள். அன்புதான் மானுட வளர்ச்சியின் ஆணிவேர் அப்படின்னு தொடங்குறாங்க. இது என்ன என்னெல்லாம் சொல்ல போகுது அப்படின்னு நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது ஒரு ஆய்வு நூல். அதனால் உள்ளே வந்து இந்த வரி தான் தானாக இருக்குது, இந்த வரி வந்து நம்ம கட்டாயம் கட்டாயம் படிக்கணும் அப்படின்னு தனித்தனியாக எடுத்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆய்வு நூலாக, ஒரு தரமான ஒரு நூலாக வெளிவந்திருக்கிறது. காவியா பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. முனைவர் மூசா பூங்குழலி அம்மையார் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய maanudam paadum kavidhaigal ஒவ்வொருவருக்கும் மிக நிச்சயமாக ஒரு மானுட உணர்வை ஏற்படுத்தும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.